முத்தழகுக்கு சீக்கிரமே பழைய நினைவுகள் திரும்பணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா கலகலானந்தா அப்படின்ற மாதிரி ஒரு சாமியார் உள்ள வர்றாரு. எதற்காக அப்படின்னா அஞ்சலிக்கு வந்து நான் ஒரு தாயத்து கொடுக்குறேன், அந்த தாயத்தையும் அந்த போட்டோவையும் தினசரி பார்த்துக்கிட்டு வந்தா அவளோட வாழ்க்கையில நடக்கிற எல்லா கஷ்டங்களும் மறைஞ்சு போயிடும், அது போக அவ வந்து பூமி கூட சேர்ந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அஞ்சலிக்காக. அதே மாதிரி அவரோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க் பேலன்ஸ் வந்து எம்டியா இருக்குது, இந்த அம்மா பிடிச்சோம் அப்படின்னா நம்ம செட்டில் ஆயிடலாம், ஒரு பெரிய கலெக்ஷன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அஞ்சலி கொஞ்சம் நேரத்தில் வர்றாங்க. அஞ்சலியை பற்றின விஷயங்கள் அவர் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. தன்னோட சிசியர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்லி அங்கே என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லா விஷயத்தையும் அவர் கேதர் பண்ணிட்டாரு. கேதர் பண்ணி வந்தோடனே அஞ்சலி அப்படின்ற மாதிரி சொல்ல அஞ்சலிக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்ன சொல்றீங்க, எங்க ஆன்டி பேர்ல தானே நான் புக் பண்ணியிருந்தேன், என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம அஞ்சலி. அதற்கு அவர் இருந்துகிட்டு நடப்பது, நடக்க இருப்பது, நடக்க போவது அனைத்தும் யாம் அறிவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரோட வேலையை பார்க்குறாரு. நடந்த விஷயங்கள், நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அப்படியே சொல்ல அஞ்சலிக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சு. ஆஹா, நீங்க தான் உண்மையான சாமியார், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, சூப்பர் சூப்பர் பிரமாதம் அப்படின்னு சொல்லி அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. நாங்க ரெண்டு பேரும் சேருவோமா, சேர்ந்து வாழ்வோமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பா 3 பௌர்ணமி கழிச்சு நீயும் பூமியும் சேர்ந்து இருப்பீங்க, நகமும் சதையும் போல, உங்களை விட்டா வேற யாருமே கிடையாது, அப்படி ஒரு கப்பிள்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் கொடுக்குறாரு. அஞ்சலியும் அதை நம்பி 55,000 பணத்தை கொடுத்துட்டு ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்படிங்கிட்டு கட் பண்ணா பூமியை காட்டுறாங்க. பூமி வந்து செம்ம பசியில இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி போய் முத்தழகு கிட்ட அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு பசிக்குது, உங்க சாப்பாடு எனக்கு வேணும், இங்க ஹோட்டல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க, பட் எனக்கு ரொம்ப பசிக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோமா, ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடுவோமா, என்ன ஒரு தட்டு தான் இருக்குது, வேணா ஒன்று பண்றேன், நான் வந்து அந்த தட்டை வச்சுக்கிறேன், நீங்க வந்து சட்டிலே சாப்பிடுங்க, ஏன்னா உங்களுக்கு அது பழக்கம் இருக்கும் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் பூமி ரொம்பவே கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது பழைய நினைவுகள் முத்தழகுக்கு வந்துடாதா, அதை வர வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்பவே முயற்சி பண்றாரு. முத்தழகும் விடாப்பிடியா இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி வம்புழுக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில கலவரமே நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு இடையில அங்க இருந்த தண்ணியை தூக்கி நம்ம பூமி மேல ஊத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க மேலேயே ஊத்திக்கிட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் சொல்லிட்டு போறாங்க, கூடிய சீக்கிரமே இங்கிருந்து நான் உன்னை துரத்துறேன்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. இந்த மாதிரி கலகலப்பான விஷயங்கள், ரொம்ப ஜாலியா ஃபன்னான விஷயங்கள் தான் நடந்தே தவிர இன்னும் கதைக்குள்ள வரல. அவங்களுக்கு வந்து எப்ப கதைக்குள்ள வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடு பண்ண போறாங்க முத்தழகுக்கு கூடிய சீக்கிரமே. அந்த கல்யாணத்துல தான் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சும்மா ஃபன்னா தான் போகுது. நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் அந்த கல்யாணத்தப்ப தான் அவங்களுக்கு பழைய நினைவுகள் திரும்பும். அது வரைக்கும் எந்த ஒரு சம்பவமும் நடக்காது அப்படின்றது ரொம்ப சூப்பராகவே தெரியுதுங்க. அது வரைக்கும் இப்படிதான் கொண்டு போக போறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நேர அவங்க சித்திட்ட வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ற, சரி உங்ககிட்டயே ஒருத்தன் உங்களுக்கு தானே, அவன் யாரு என்ன ஏதுன்னு கேட்கறாங்க. அப்படியே அந்த கல்யாண பேச்சு எடுக்கிறாங்க. இங்க பாருமா, உனக்கு நாங்க மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்கோம், நீ சீக்கிரமே இந்த விஷயத்துக்கு ஓகே சொன்ன அப்படின்னா ஒரு நல்ல பையனா பார்த்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்தழகு அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டோடனே அவங்க மனசுக்குள்ள ஏதோ நெருடலா இருக்குது, ஏதோ ஒன்று தப்பா தோணுது. அது என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியல, ஏன்னா ஞாபகம் இல்லையா, அதனால சுத்தமா அவங்களுக்கு தெரியல. இவங்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா முத்தழகையும் பூமியையும் பிரிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.